என் செல்ல குழந்தையே, ஒரு நிமிடம் நின்று உன் தாயானவள் என் வார்த்தைகளை என்னவென்று கேட்பாயா? பல தடைகளை தாண்டித்தான் நான் உன் கண்களில் படுகின்றேன். அப்படியானால் இன்று நான் உனக்கு சொல்ல வருகின்ற விஷயம் என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதுதான் உன்னுடைய விதி. இன்று இரவுக்குள் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய ஒரு விஷயத்தை நான் என்னவென்று சொல்ல வந்திருக்கின்றேன். இதனை அவ்வளவு சாதாரணமாகவெல்லாம் நீ கடந்து செல்ல முடியாது. அவ்வளவு எளிதாகவெல்லாம் இதனை நீ எதிர்கொண்டு விட முடியாது. உனக்காக நான் இருக்கும் இந்த நேரம் உனக்கு நடக்கும் ஒவ்வொரு விஷயங்களையும் என்னவென்று நீ புரிந்து கொள்ள வேண்டிய நேரம். நான் இருக்கும் இந்த காலம் உனக்கு என்னவெல்லாம் நான் எடுத்துச் சொல்கின்றேனோ அதையெல்லாம் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். உனக்காக எப்பொழுதும் இந்த வராகி உன்னை தேடி ஓடோடி வந்து கொண்டிருக்கின்றேன். எந்த நேரத்தில் என்ன நடந்தாலும் சரி, எந்த நேரத்தில் எது உன்னை விட்டு சென்றாலும் சரி, அத்தனையிலும் இருந்தும் மீண்டு உனக்கான மகிழ்ச்சியை எப்பொழுதும் மனதார உனக்கு நான் கொடுக்கக்கூடிய இந்த நேரம் எந்த சூழ்நிலையிலும் எதையும் நீ தவிர்த்து விடக்கூடாது. உனக்கு வேண்டியபடி எல்லா நிலைகளிலும் உடனிருந்து உனக்கான மாற்றத்தை எப்பொழுதும் நான் நம்பிக்கையோடு கொடுக்க வேண்டும் என்று நினைக்கின்றேன். உனக்கு என்ன நடக்க காத்து கொண்டிருக்கின்றதோ அதை நான் எப்பொழுதுமே சரியாக நடத்திவிட எண்ணுகின்றேன். எந்த நிலையிலும் எதற்காகவும் நீ கலங்கிக் கொண்டிருக்காமல் உன்னை தொடரும் ஒவ்வொரு விஷயங்களிலும் நீ கவனமாக இருக்கும் பட்சத்தில் எந்த வகையிலும் யார் உன்னிடத்திலிருந்து உனக்கான வெற்றியை பறிக்க முடியாது. கவனம் சிதறினால் வாழ்க்கை உனக்கில்லை என்பதனையும் மறக்கக்கூடாது. நீ நினைத்தது போல எல்லா விஷயங்களையும் உனக்கு நடத்திவிட என்னால் முடியும். நீ விரும்பியது போல எல்லா மாற்றங்களையும் உனக்கு தந்துவிட என்னால் முடியும். ஆனால் என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்பதனை கவனத்தில் கொண்டு அதற்கு ஏற்றது போல நீயும் உனக்குரிய மன தெளிவை எப்பொழுதும் கொண்டு நீ மனமகிழ்ச்சியோடு இருக்க வேண்டும். என்ன நடந்தது என்று எண்ணி கலங்குவதை விட நடக்கப் போவது ஒவ்வொன்றையும் என்னவென்று நீ யோசித்து உனக்கு வேண்டியபடி அத்தனை விஷயங்களையும் நீ கவனமாக இருக்கும் நேரம் உனக்கு நல்லது நடப்பதை நிச்சயமாக நீ என்னவென்று தெரிந்து கொள்வாய். உனக்கான நேரங்களும் உனக்கான சூழ்நிலைகளும் உனக்கு என்ன கொடுக்கும் என்பதனையும் நிச்சயமாக நீ புரிந்து கொள்வாய். இத்தனை நாளும் என் பிள்ளை பட்ட பாடுகள், நீ அனுபவித்த சோதனைகள் என்று ஒவ்வொன்றும் உனக்கு என்ன தருகின்றது என்பதனை சற்று நீ யோசித்து பார்க்க வேண்டும். இனி நடக்கும் நன்மைகளுக்கு எப்பொழுதும் நான் பொறுப்பாவேன். வராகி உன்னோடு இருக்கும் பொழுது நீ எதற்காகவும் கலங்கிவிட வேண்டாம். உனக்கு சில விஷயங்கள் இன்று நடக்கும். அது நடந்தால் உனக்கே ஒரு வகையில் பல குழப்பங்களும் தீரும், பல தெளிவுகளும் பிறக்கும். சில நல்ல பாதைகளும் உன் கண் முன்னால் உனக்கு தெரியும். அதே நேரம் வாழ்க்கையில் நீ பட்ட பல அவமானங்களுக்கும் உனக்கு பதில் கிடைக்கும். உன்னை சூழ்ந்து வந்த விஷயங்கள், உன்னை தொடர்ந்து நின்ற விஷயங்கள், எப்பொழுதும் உனக்கு காயங்களை மட்டுமே கொடுத்த விஷயங்கள் என்று இந்த வாழ்க்கை ஏகப்பட்ட விஷயங்களை உன்னுடைய வாழ்க்கையில் வைத்திருக்கிறது. உனக்கு நடக்கும் நல்ல விஷயங்களும் கூட சரியாக கிடைக்காமல் போய்விடும் பொழுது அந்த இடத்தில் என் பிள்ளை மனம் கலங்கி நீ நிற்பதை நான் பார்த்திருக்கிறேன். உடனிருப்பவர்களாலேயே பல துரோகங்களுக்கு ஆளாகி வாழ்க்கையில் எல்லாமும் முடிந்து விட்டது என்று நீ கலங்கி நின்றதையும் நான் பார்த்திருக்கின்றேன். ஆனால் துரோகம் உனக்கு கொடுத்த வலியும் வேதனையும் தான் உன்னை அதன் பிறகு எழுந்து நடக்க வைத்திருக்கிறது. நாம் நல்லதை மட்டுமே செய்தோம், நமக்கே இவர்கள் இந்த துரோகத்தை செய்யும் பொழுது கெடுதல் செய்த அவர்களை நினைத்து ஏன் நாம் வருந்த வேண்டும், நல்லது செய்கின்ற நாம் ஏன் கலங்க வேண்டும் என்ற எண்ணம் உனக்குள் உருவாகியதல்லவா? அது போதும், அந்த எண்ணம் போதும். அது உன்னை நிச்சயமாக நம்பிக்கையோடு நல்லபடியாக வாழ வைக்க வருகிறது. இத்தனை காலமும் இத்தனை சூழ்நிலைகளிலும் நீ கலங்கி நின்ற உன்னுடைய கலக்கங்களுக்கெல்லாம் உனக்கு சரியான பதிலை கொடுக்க உன் அம்மா நான் வருகின்றேன் என்பதனை நீ மறக்காதே. இனி என்னவாகும் ஏதுவாகும் என்றெல்லாம் எண்ணி நீ எதற்கும் மனமுடைந்து விடாமல் உன்னை சுற்றி நடக்கும் அத்தனையிலும் இந்த வராகியினுடைய அன்பு கொண்டு உனக்கு நான் எல்லாவற்றையுமே நடத்தித்தர வருகின்றேன்.
நான் எந்த நிலையில் உனக்காக என்னவெல்லாம் கொண்டு வந்து சேர்க்க நினைக்கின்றேனோ அவை அத்தனையையுமே நான் உன் வசமாக்கி கொடுக்க எப்பொழுதும் முன் வருகிறேன் என்பதனை மறக்காதே. வராகி சொல்லும் ஒவ்வொரு சொல்லும் உனக்கு நிச்சயமான மாற்றத்தை நிறைவாக மீட்டு கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. வராகியினுடைய அன்பு உனக்கு இனி தரக்கூடிய விஷயங்கள் எல்லாவற்றிலும் உனக்கு வேண்டியபடி நன்மைகளை நடத்தி தரும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். வராகி சொல்லும் ஒவ்வொரு சொல்லும் இந்த வாழ்க்கையில் உனக்கு நம்பிக்கையான ஒரு நிலையை நிச்சயமாக மீட்டு கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இத்தனை நாளும் நான் இருக்கும் வரை உனக்கு கிடைக்கின்ற அத்தனை சந்தோஷங்களையும் நிச்சயமாக நீ மனநிறைவோடு பெற்றுக்கொள்கிறாய் என்றால் அந்த இடத்தில் நான் உனக்கு என்னவெல்லாம் தர எண்ணுகிறேனோ அதையெல்லாம் நான் நிச்சயமாக தர தயாராகி விட்டேன் என்பதனை நீ மறக்காதே. எதிர்பாராத பல விஷயங்களும் எதிர்பாராத பல துன்பங்களும் உனக்கு மேலும் மேலும் மகிழ்ச்சியை கொடுக்க வேண்டும். அதே நேரம் உனக்கு வெற்றியை என்னவென்று நான் உறுதி செய்ய வேண்டும். இத்தனைக்கும் பின்னாலும் நான் உனக்கு என்ன கொடுக்க வேண்டும் என்று யோசிக்கிறேனோ அவை அத்தனையையும் நான் உனக்கே உனக்கென உரிமையானதாக கொண்டு வந்து தர நினைக்கின்றேன். இத்தனை காலமும் என் பிள்ளை பட்ட காலங்கள் கஷ்டங்கள் என்று அத்தனையையும் உன்னை விட்டு விலக்கி உனக்கு நான் நல்லதை நடத்த தயாராக இருக்கின்றேன். வராகி உனக்கு எதையெல்லாம் கொடுக்க நினைக்கிறேனோ, இந்த வராகி எந்த விஷயங்களை எல்லாம் உனக்கு நான் தந்துவிட எண்ணுகிறேனோ அந்த விஷயங்களை எல்லாம் உன்னுடைய மனதிற்குள் நிறுத்தி நான் உனக்கு ஒவ்வொன்றிலும் உன்னுடைய வெற்றியை உறுதிப்படுத்த யோசிக்கின்றேன். ஏன் தெரியுமா? சில சமயங்களில் உன்னுடைய மனதிற்குள் இருக்கின்ற தடுமாற்றங்கள் உனக்கு கிடைக்கின்ற வெற்றியை கூட ஒன்றுமில்லாமல் ஆக்கிவிடுகின்றது. உனக்கு கிடைக்கின்ற சந்தோஷங்களை கூட ஒன்றுமில்லாமல் செய்து விடுகின்றது. அதனால் மன உறுதியோடு நீ இரு. இன்று நடக்கும் மகிழ்ச்சி உன் வாழ்க்கையில் உன்னால் மறக்க முடியாத ஒரு நிகழ்ச்சியாக இருக்கும். காலம் முழுமைக்கும் என் பிள்ளை பட்ட பாடுகளுக்கு மிகப்பெரிய தீர்வாக இருக்கும். உன்னை சுற்றி சுற்றி வருகின்ற காலங்களில் நீ என்னை நிச்சயமாக உனக்கு வேண்டிய அத்தனை உதவிகளையும் பெறுவதற்கு பயன்படுத்தி கொள். ஏனென்றால் வாய்ப்புகள் கிடைக்கும் பொழுது அதனை பயன்படுத்தி கொள்ள தெரிய வேண்டும். உனக்கான வாய்ப்புகள் உன்னை சுற்றி வந்து உனக்கு கிடைக்கும் பொழுது அந்த இடத்தில் எக்காரணம் கொண்டும் நீ அதனை விட்டுவிடக்கூடாது. நடக்கும் நன்மைகள் உனக்கு எப்பொழுதும் நல்லதை எடுத்துச் சொல்லும் பொழுது அந்த இடத்தில் உனக்கு கவனம் எப்பொழுதும் இருக்க வேண்டும். நல்ல நேரத்தை எப்பொழுதுமே நாம் எதிர்பார்க்க வேண்டும். நல்ல தருணத்தை எப்பொழுதுமே நாம் எதிர்கொள்ள வேண்டும். கலங்கிடாது ஒவ்வொன்றையும் நாம் செய்ய நினைக்கும் இந்த நேரம் உனக்கு எல்லாவற்றிலுமே மிகச் சரியான புரிதல் நிச்சயமாக கிடைக்கும். வராகி நினைத்தது போல உன் வாழ்க்கையிலும் பல மாற்றங்கள் நடக்கும். அற்புதங்களை நடத்தி உன் வாழ்க்கையை உன் வசமாக்கி கொடுக்கும் இந்த வராகி நிச்சயமாக ஒருபோதும் உன்னை விட்டு விலக மாட்டேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். நடக்கும் எல்லா விஷயங்களும் நிச்சயமாக உனக்கு நம்பிக்கையை கொடுக்கும்படி நீ விரும்பிய அத்தனையும் உனக்கான மாற்றத்தை உணர்த்திச் சொல்லும் என்பதனை நீ மறந்து விடாதே. இத்தனை காலம் என் பிள்ளை கலங்கிய கலக்கங்கள், இத்தனை நாளும் என் பிள்ளை குழம்பிய குழப்பங்கள் என்று ஒவ்வொன்றும் உன்னை பாடாய்படுத்தி எடுத்ததை நான் அறிவேன். இனிமேலாவது உன்னை சுற்றி உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்களை நீ என்னவென்று கவனமாக புரிந்து கொள்ள தயாராகு. உன்னை தேடி நடப்பதை எல்லாம் நீ என்னவென்று தெரிந்து கொள்ள தயாராகு. உனக்காக என்னவெல்லாம் நடக்க காத்து கொண்டிருக்கின்றதோ அது எல்லாமுமே உனக்கு சரியாகவே நடக்கும். உனக்காக எதுவெல்லாம் உன் வாழ்க்கையாக மாற தயாராக இருக்கின்றதோ அதையெல்லாம் நீ உன் வாழ்க்கையாக மாற்ற தயாராக இரு. நடக்கும் நன்மைகளை உணர்ந்து, நடக்கும் சந்தோஷங்களை உணர்ந்து எப்பொழுதும் நீ உனக்குரிய மகிழ்ச்சியோடு உன்னுடைய வாழ்க்கையை நம்பிக்கையோடு பெற்றுக்கொள்ள நீ தயாராகு. இதுவரையிலும் என் குழந்தை நீ யோசித்த பல விஷயங்கள் உனக்கு என்ன தந்திருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொண்டாயானால் அது இனி உன் வாழ்க்கையை என்னவாக மாற்றும் என்பதனை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். இது உன்னுடைய வாழ்க்கையில் எப்படிப்பட்ட சூழ்நிலைகளை உருவாக்கும் என்பதனை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். மனம் நிறைய பல காயங்களையும் துன்பங்களையும் கண்ட இந்த வாழ்க்கை இனி நடத்தக்கூடிய நன்மைகளை நிச்சயமாக உனக்கு என்னவென்று எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னை சுற்றிலும் இனி நடத்தக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றையும் என் பிள்ளை நீ கவனமாக தெரிந்து கொள்ள வேண்டும். வாழ்க்கை உனக்கு கொடுத்த வேதனைகளும் துன்பங்களும் இனி உனக்கு மிகப்பெரிய மாற்றத்தையும் நம்பிக்கையையும் கொடுக்கும்படி உனக்கு எல்லா நிலையிலும் நீ விரும்பிய சந்தோஷங்களை உனக்கு கொடுக்கும்படி மிகப்பெரிய மகிழ்ச்சியை உனக்கு தந்தே தீரும். எதற்கும் கலங்காதே.
இன்று இரவுக்குள் உன்னுடைய வாழ்க்கையில் நீ வேதனைப்பட்டு நின்ற ஒரு விஷயம் ஒரு மிகப்பெரிய தீர்வை கொடுக்கும். அது மட்டுமல்ல, உன்னை அதிகமாக யோசிக்க வைக்கப் போகிறது. இவ்வளவு காலமும் அதிகமாக யோசிக்கவில்லை அல்லவா? எதையுமே பெரிதாக கண்டு கொள்ளாமல் என்னவோ நடக்கிறது, யாருக்கோ நடக்கிறது என்பது போலத்தானே இருந்து கொண்டிருந்தாய். ஆனால் இனிமேல் எல்லாவற்றையும் என்னவென்று கவனிக்க வேண்டிய பொறுப்பு உன்னுடையது. உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டிய பொறுப்பு உன்னுடையது. உனக்குள் பொறுப்பும் அதிகரிக்க வேண்டும். உனக்குள் நம்பிக்கையும் அதிகரிக்க வேண்டும். உன்னுடைய திறமையையும் நீ வெளிக்காட்ட வேண்டும். என்ன நடக்கும் என்பதும் ஏது நடக்கும் என்பதும் நீ உணரும் இந்த தருணத்தை உனக்கு எடுத்துச் சொல்லும் பொழுது அத்தனையிலும் நீ உனக்கு வேண்டிய சந்தோஷத்தை மீட்டு கொண்டு வர வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. எல்லா நிகழ்வுகளையும் நீ எப்பொழுதும் உனக்கு சாதகமாக நினைக்கும் நேரம் இனிமேல் எதிலும் உனக்கு எந்த பிரச்சனைகளும் இல்லை என்பதனை நீ புரிந்து கொள்ள தயாராகிவிடு. எப்பேற்பட்ட கஷ்டங்களிலும் நீ வருந்தாமல் உனக்கு வேண்டிய நம்பிக்கையை கொண்டு நீ தயாராக இரு. துணிந்து எதையும் செயல்படுத்த நினைக்கும் இந்த நேரம் உனக்கு எல்லாமுமே மிகச்சரியான வெற்றியை உனக்கு கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நல்லது நடத்த நான் எப்பொழுதுமே உன்னோடு உன் முன்னால் வருகின்றேன். உனக்கான நன்மைகளை நடத்த நான் எப்பொழுதுமே உன் முன்னால் வந்து நின்று உனக்கு வெற்றியை உறுதிப்படுத்துகின்றேன் என்பதனை நீ மறந்து விடாதே. இத்தனை நாளும் என் பிள்ளை நீ பட்ட காயங்கள் அத்தனையிலும் உனக்கான தெளிவை நான் கொடுக்க நினைக்கின்றேன். உனக்கான வெற்றியை நிச்சயமாக நான் என்னவென்று கொடுக்க எண்ணுகின்றேன். இனி எதற்கும் கலங்காது. நீ சொல்லும் ஒவ்வொரு சொல்லிலும் உனக்கான மகிழ்ச்சியை நான் நிச்சயமாக நடத்தி தருவதைக் கண்டு என் பிள்ளை நீ பேரானந்தம் கொள்ள வேண்டும். வராகி உனக்கான அத்தனையிலும் உன்னோடு உடனிருந்து உன்னை காப்பாற்றுவேன். உனக்கு யார் எவ்வளவு பெரிய துரோகத்தை செய்தாலும் அதற்கான பதிலடியை நேர்மையான முறையில் நான் கொடுப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. இத்தனை நாளும் என் பிள்ளை நீ எதிர்பார்த்தது போல உனக்கு கிடைக்கும் ஒவ்வொன்றையும் நீ சரியாக புரிந்து கொண்டாயானால் அது போதும். நீ ஆசைப்படுவது போல இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற விஷயங்களை எல்லாம் நீ என்னவென்று தெரிந்து கொண்டால் அது போதும். இதுவரையிலும் கடந்ததை எல்லாம் நினைத்து நீ கலங்க வேண்டாம். இனி நடக்கக்கூடிய விஷயங்களை எண்ணி நிச்சயமாக நீ பேரானந்தம் அடைவாய். நடக்கக்கூடிய விஷயங்களை நினைத்து என் பிள்ளை நீ பெருமகிழ்ச்சி அடைவாய். என்னாலும் நான் இருக்கிறேன் உனக்கென்று உன் வாழ்க்கையை உன் கைகளில் ஒப்படைத்து விட.
என்னாலும் நான் வருகின்றேன் உனக்கென்று உன்னுடைய அத்தனை சந்தோஷங்களையும் உன் கைகளில் மீட்டெடுக்க. நடந்ததை எல்லாம் எண்ணி கலங்காமல் நடக்கக்கூடிய விஷயங்களுக்காக நீ உன்னை தயார்படுத்தி கொண்டே இரு. நிச்சயமாக உன்னை சுற்றி நடப்பதை எல்லாம் இனிமேல் நீ என்னவென்று தெரிந்து கொள்வாய். ஏதுவென்றும் நீ புரிந்து கொள்வாய். நம்பிக்கை கொண்டு நல்லதை நடத்தினால் உன் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய அத்தனை சந்தோஷங்களும் உன்னை நிச்சயமாக தெளிவுபடுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.